ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரித்தியாவுக்கும் கபிலனுக்கும் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ அங்கே சிவாவும் அயலியும் காட்டவும் அயலிக்கு அதிகாரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சொல்லுங்கள் சார் அப்படிங்கும்போது, எங்கே பாரு, அதாவது அவனுடைய ஃபோன் வந்து கிடச்சிருக்குது, புரூஸ்லியோட ஃபோன் கிடச்சிருக்குது, அதை நான் அனுப்பி விடுறேன். அந்த ஃபோனில் இருந்து யார் யாருக்கெல்லாம் அவன் ஃபோன் பண்ணியிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு எப்படியாவது அந்த எக்ஸை எனக்கு கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும், இப்போ கொஞ்ச நேரத்தில் உனக்கு கைக்கு ஃபோன் வரும் அப்படிங்கிறாங்க. உடனே அயலி சிவாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்ப்போடு இருக்கும்போது அப்போ வந்து புரூஸ்லியோட ஃபோனை வந்து ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அதை வச்சுட்டு உடனே அயலி பார்த்தோம்னா ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் வந்து யாருக்கிட்ட இருக்குதுன்னா பாவை தான் வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாவை வந்து ஃபோனை கட் பண்ணிட்டே இருக்கவும் சிவா உடனே கேட்குறாங்க, என்னாச்சு அயலி அப்படிங்கும்போது ஃபோன் பண்ணிட்டே இருந்தால் ஃபோனை வந்து கட் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி பரவாயில்ல, ஃபோன் எடுக்கிற வரைக்கும் நீ விடாத, நீ பண்ணிட்டே இரு அப்படின்னு சொல்லவும் அப்போ அயலியும் ஃபோனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பாவை வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணதுமே அவங்க பேசாமல் இருக்கிறதுனால அப்போ வந்து அங்கே கொட்டு மழை சத்தம்லாம் வந்து அது கேட்குது. உடனே வந்து அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே உள்ள கொட்டு மழை சத்தம் தான் அந்த ஃபோனில் வந்து கேட்குது, அப்போ இந்த ஃபோன் வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அவங்க இன்னும் பதட்டமாயிருந்தாங்க. அப்போ இந்த ஃபோன் இங்கே தான் இருக்குதுன்னா அப்போ அந்த எக்ஸ் இங்கே தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஃபோனை எடு எடுத்து பேசுகிறாங்களா பாரு அப்படிங்கும்போது, இல்லை எடுத்து பேசல திரும்பவும் கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது, யார் பண்ணியிருக்கிறா யார் வச்சிருக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது பாவை கையில இருக்கிற ஃபோனை வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாவை கையில தான் அந்த ஃபோன் இருக்குது, சரி அவ யாருக்கிட்ட கொண்டு கொடுக்குறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ணிட்டே இருக்கவும் பாவை வந்து அந்த ஃபோனை வந்து ஒவ்வொருத்தங்கிட்டையா கொடுக்குறாங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இது என்னுடைய ஃபோன் இல்லைன்னு அப்படி சொல்லிட்டே இருக்கவும் அப்போ கடைசியில் வந்து இது வந்து கபிலனோட ஃபோன் அப்படிங்கிறாங்க. அப்போ அடுத்தது பார்த்தோம்னா கபிலன் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி அவங்க பேசவும், என்னடா புரூஸ்லி நீ எங்கடா போயிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே அயில அப்படியே வந்து உடஞ்சி போயிருந்தாங்க. ஐயோ நம்ம தேடிட்டு இருக்கிற எக்ஸ் வந்து அந்த கபிலனை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ இந்திராணி வந்து மொபைலை வாங்கியிருந்தாங்க. இப்போ கூட நீ ஃபோன் பேசிட்டு இருப்பிய, தாலி கட்டுற வேலையை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அயலிக்கு இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியல. உடனே இப்போ நம்ம கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் ஓடி வராங்க. அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா ரித்தியா கழுத்துல அவங்க கபிலன் வந்து தாலி கட்டி முடிச்சிருந்தாங்க. அதை பார்த்ததுமே அயலி கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தோன்னா அந்த கல்யாணத்தை எப்படியா தடுத்து நிறுத்திருக்கலாமே, இப்போ என்ன பண்றதுக்கு, என் தங்கச்சியோட வாழ்க்கை என் கண் முன்னாடியே வந்து நாசமா போச்சுதே, ஐயோ இப்போ இந்த எக்ஸ் தான் வந்து கபிலன் தெரிஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்றதுக்கு, இதுக்கு மேல என்னால எப்படி நான் வந்து நிம்மதியா இருக்க முடியும், என் தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க அயலி. அப்ப சிவா வந்து சமாதானப்படுத்துறாங்க, அயலி நீ கொஞ்சம் சமாதானமாக அப்படின்னு சொல்லவும் இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து கபிலன் தான் அந்த எக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்திட்டும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல அப்படி மட்டும் சொன்னாக்கி குடும்பமே உடஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்ப என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது என் தங்கச்சியோட வாழ்க்கை எப்படியாவது நான் சரி செய்யணும், அது மட்டும் இல்லாமல் இந்த கபிலன் வந்து எக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இப்போதைக்கு யாருக்கிட்டையுமே நம்ம சொல்லக்கூடாது, சொன்னாக்கி என்ன நடக்கும்னு கொஞ்சமாவது நீ வந்து நினச்சி பாரு அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவாவும் சொல்கிறாங்க, ஆமாம் இலி இப்போ என்னதான் பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் நம்ம எக்ஸை தேடி தானே இத்தனை நாளாக நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம், ஆனால் கடைசி நேரத்தில் இப்போ தானே அந்த கபிலன் தான் எக்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சுது, தெரிஞ்சிருந்து நம்மளால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையா ஆயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதிகாரி வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன அந்த மொபைலை நான் கொடுத்து விட்டேன்னா அதை வச்சு இந்த எக்ஸை கண்டுபிடிச்சிட்டியாருங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சிவாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ சிவா வந்து அயலி கிட்ட கேட்குறாங்க, அயலி இப்போ என்ன பண்றதுக்கு அவர் வர கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கவும் உடனே வந்து அயலி வந்து சொல்றாங்க, அதாவது அவர் ஃபோனை எடுக்கவே இல்லைன்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. இதனால வந்து சிவாவும் அந்த மாதிரிக்கு சொல்லியிருந்தாங்க, கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு தீரணும் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சிவாவும் அதிகாரிகிட்ட பொய்யான ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதாவது என் தங்கச்சியோட கணவர் வந்து ஒரு எக்ஸு, அது மாதிரிக்கு நான் வந்து ஒரு அதிகாரி, இந்த மாதிரிக்கு குடும்பத்துல ரெண்டு பேரும் இருந்தாக்கி எப்படி ஆக்கும், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப இந்திராணி வந்து சிவாவையும் அயலையும் தேடிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போதே அப்போ ரித்திகாவும் அதுக்கப்புறமா கபிலனும் வந்து எல்லார் காலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கவும் சிவா அயலி ரெண்டு பேரும் வாங்க மேலே அப்படின்னு சொல்லும் போது உடனே ரெண்டு பேரும் வாராங்க. அவங்க காலையிலேயே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க சிவாவும் அயலியும் மற்றபடி குடும்பத்தில் உள்ள எல்லாரும், அதாவது ஜமுனா செல்லம்மான்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து அவங்க கபிலன் வந்து சொல்றாங்க, என்னக்கா இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் அவங்க சொல்ற அப்படிங்கும்போது எங்க பாரு என்ன இருந்தாலும் சரிதான் சிவா வந்து உனக்கு அண்ணன் முறையாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிவா அதிர்ச்சியோட பார்க்கும்போது ஆமாடா நீ எனக்கு தம்பினா அப்போ கபிலன் வந்து உனக்கு தம்பி முறை தானே, நீ தானே உனக்கு அண்ணன், அதனாலதான் அவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. அது மட்டுமா, அதாவது அயலி வந்து உனக்கு அக்கா, அப்படி இருக்கும்போது உங்களுடைய வயசுல உங்க பெரியவங்க தானே, அவங்க காலில் விழுந்து நீங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிடணும் அப்படிங்கவும் ரித்தியாவுக்கு இது ரொம்பவே எரிச்சலை ஏற்படுத்துது. இவ்வ காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன பண்றதுக்கு இந்திராணி சொல்லிட்டாக்கி மறு பேச்சு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அப்ப ஜமுனாவும் சொல்றாங்க, சரி இப்ப எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுங்க அப்படிங்கவும் ரித்தியாவும் கபிலனும் வந்து அயலி சிவா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுதாங்க. அப்போ கபிலன் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரவும் அயலி வந்து கபிலனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. என் தங்கச்சி வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிட்டேலாம், உன்னை நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஆசீர்வாதம் வாங்கி முடிச்சதுமே இந்திராணி சொல்கிறாங்க, மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு நம்ம ஊர்வலம் போகணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததான் அந்த ஃபங்க்ஷன் வந்து தொடங்குது. அப்போ வந்து ரித்திகாவையும் கபிலனையும் வந்து காரில் உட்கார வச்சு அவங்க ஊர்வலமாக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ பாட்டு டான்ஸு மேலந்தாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பிரம்மாண்டமாக வந்து அவங்க அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து அதாவது அந்த இதுலலாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு வந்து ஒரு சவுண்டு கேட்குது. சவுண்டு கேட்டதுமே ஒரு புகையாக வந்துகிட்டு இருக்குது. ஐயோ என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து அதிர்ச்சியோடு இருக்கவும் திடீர்னு பார்க்கும்போது அவங்க அப்பாவையும் அந்த டான்ஸ் ஆடினப்பட்டவரையும் காணலை. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, அப்பாவை காணலை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்பாவை காணல, யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் வர்மா தான் வந்து அந்த டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவை வந்து அவங்க தூக்கிட்டு போயிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா அயிலி சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எல்லாம் அந்த வர்மாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க.
அப்போ வந்து பார்த்தோம்னா கபிலனோட அப்பாவோட கதையை முடிக்கிறதுக்காக வர்மா வரவும், அதாவது இவங்களை அங்கே வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் போலுக்கு. அப்போ சிவாவும் அயிலையும் வந்து முகத்துல துணியை மூடிக்கிட்டு அவங்க வந்து வர்மா கிட்ட சண்டை போட்டுறதுக்காக வராங்க. வர்மா பார்த்தோம்னா அயலி த தலையில வந்து அந்த பொருளை வந்து அதை சுடுறதுக்காக வரவும் அப்போ அயலி வந்து தடுத்து நிறுத்துதாங்க. தடுத்து நிறுத்துனது மட்டும் இல்லாம வர்மாவை எப்படியாவது கையங்கலமா பிடிச்சிருன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கபிலனோட அப்பாவை வந்து அவங்க கீழே தள்ளி விட்டுட்டு போயிருந்தாங்க. எல்லாருமே அங்க வந்து தப்பிச்சு போகவும் அப்ப சிவா வந்து அவங்க கபிலனோட அப்பாவை வந்து காப்பாத்துறாங்க. அவங்க அப்பா தூங்குன மாதிரிக்கு கீழே வந்து படுத்து கிடக்கவும் தண்ணியெல்லாம் திருப்பி அவங்க எழுப்புறாங்க. எழுப்பும் போது அவங்க வந்து கையில பார்க்கும்போது அந்த மோதிரம் இருக்குது. அந்த மோதிரத்தை வச்சுதான் சிவா வந்து தன்னுடைய அப்பாவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சிவா வந்து பக்கத்துல வரவும் கபிலனோட அப்பா வந்து கண் முழிக்கிறாங்க. முழிச்சதுமே சிவா நிக்கிறத பார்த்துட்டு உடனே அவங்க வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அவருக்கு தன்னுடைய மகன் தான் சிவா அப்படிங்கிறது அவருக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் பார்த்ததுமே அவர் கண் கலங்கவும் உடனே சிவா வந்து சார் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா இந்திராணி மற்ற குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. அவருக்கு என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கரெக்டாக வந்து பார்த்தோம்னா கபிலனோட அப்பாவை அழைச்சிக்கிட்டு அவங்க அயலியும் சிவாவும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவரை பார்த்ததுமே அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து சந்தோஷத்தோட அங்கே போறாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுடைய ஒய்ஃப் தேவநாயகி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லம்மா அப்படிங்கிறாங்க. சிவா வந்து என்னை காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணி வந்து அவங்க சிவாட்டையும் அயலிக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா சித்தப்பாவை காப்பாத்திருக்க முடியாது, நல்ல வேலையா பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உங்களுக்கு யார் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்தினா யாரு தூக்கிட்டு போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த வர்மா இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. அந்த நேரத்துல பார்த்தோம்னா கபிலனோட அப்பா வந்து சிவா கையை வந்து அவங்க பிடிக்கிறாங்க. சிவா கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த மோதிரத்தை பாக்குற மாதிரிக்கு இருக்குது. அவர் பார்த்துட்டாரா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க.